சுயம் உட்காந்துருக்குது. அது இவன் சவுலை பார்ப்பான்றதுக்கெல்லாம் அவன் போகல. போகிறப்பே இது பெரிய ஒரு சாத்தான் அங்கே இருக்குது, அவங்க அண்ணன் பிசாசு, அதானே உண்மை. ஆனால் அப்படி நினைக்கல. அதுக்கு பால் கட்டி ரசங்கள் எடுத்து போனால் அவன் திட்டுறான், அதையும் வாங்கிக்கிறான், அப்படியே திரும்புகிறான். அப்போ பார்த்தப்போ தான் இந்த மாதிரிலாம் நடக்குது. அடடே ராஜா பொண்ணு தராருன்னொன்னே தாவீதுக்கு அப்படியே முகம்லாம் பிரகாசிக்க ஆரம்பிச்சிச்சு. இவங்கிட்ட திட்டு வாங்கினதுக்கு இது ரொம்ப ஆறுதலாக இருந்துச்சு. தாவீது வழியிலேருந்து பார்த்தா தெரியும், என்னடா பொண்ணு தராரா, என்னடா சொல்கிறீங்க, யுத்தம் நடந்துருக்குது, அவன் அசிங்க அசிங்கமாக திட்டுறான் பெலிஸ்தன். நமக்கு ஒரு அப்படியே ஒரு இனிமையான ஒரு செய்தி வருது, நற்செய்தி. இவனை வென்றால் ராஜா பெண் தரார், தன் பெண்ணை தரார், ராஜா வீட்டு பெண் வருதா, ராஜ்யபாரத்தில் பார்த்துறார். அதெல்லாம் அந்த ஸ்டேஜுக்கு அந்த ஏஜுக்கு அது தெரியாது, லேண்டு பூண்டெல்லாம் தெரியாது. பொண்ணு தராரா, வாலிப மனுஷன், வாலிப வயசு, அப்படியா, அதுக்குள்ளே போக ஆரம்பிக்கிறான். பொண்ணுக்காகன்னு சொல்ல, ஹைலைட்டாக தான் உள்ளே என்ட்ரி ஆனது. நல்ல ஒரு ருசியான ஒரு உணவகம், இப்போ வெளியில் போர்டு பார்த்துட்டு உள்ளே போகிறோம், ஒன்றும் இல்லை, அது வேறு விஷயம். எல்லாம் காலி ஆகிட்ருக்கோம், இல்லை இன்மெட்டில் வெந்துன்னு இருக்கோம் அடுப்பில், அது வேறு விஷயம். உள்ளே போகிறது எதுக்கு? ஏதோ ஒரு ஈர்ப்பு. அப்புறம் அவன் கெட்ட வார்த்தை பேச பேச தேவ ஜனத்தின் பட்சத்தில் நிற்கிறதுக்கு ஒரு தாகம் வருகிறது. அதற்காகத்தான் உள்ளே போகிறான். அழைப்பு எதனால் வருகிறது? அழைப்பு எதின் அடிப்படையில் உன் அழைப்பை நீ நிரூபிக்கிறாய்? தேவ ஜனங்களுடைய நன்மைக்காக, தேவ ஜனங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக, தேவ ஜனங்களுக்காக. யாருக்காக நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள், யாருக்காக நீங்கள் யுத்தம் செய்கிறீங்க? அவர்கள் உனக்கு விரோதிகளை எழும்பினாலும் யாரின் நிமித்தம் அதை செய்கிறீர்கள்? கர்த்தரை நிமித்தம். அவ்வளோதான் விஷயம். அப்போ சபையார் நினச்சாலும் சரி, நம்ம நினச்சி காய விட்டாலும் சரி, நம்மளை மறந்து போனாலும் சரி, ஏசினாலும் சரி, தூஷித்தாலும் சரி, தேவ நாமத்தில் பார்க்கிற பொழுது ஒரு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் தேவ ஜனம். அவ்வளவே போகிறான் யுத்தத்தில். யுத்தத்துக்கு எந்த ஆயத்தமும் இல்லை, மேய்ப்பருடைய கற்களை தான் பயன்படுத்தி ஜெயம் எடுக்கிறான். நீங்கள் எதற்கு போகிறீர்கள் என்றால் யுத்தம் செய்து பெரிசா சாதிக்க வரவில்லை. நம்ம பெரிய காரியம் செய்யணும்னு பூமியில் வரல. ஆனால் ஏதோ ஒன்று செய்யணும்னு வந்திருக்கோம். அது என்ன என்று கண்டுபிடிப்பது தான் தேவபக்தியின் ரகசியம். கர்த்தர் உங்களுக்கு படிப்பை கொடுத்திருக்கிறார், அதன் வழியில் கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுகிறது. கர்த்தர் உங்களுக்கு வேலை கொடுத்திருக்கிறார், அதன் மூலம் கர்த்தர் உங்களை உயர்த்துகிறார், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதற்கும் மேலே உன்னை குறித்து கர்த்தர் செய்ய நிற்கிற காரியம் தடைபடாது நடக்கும் என்பதுதான் விசுவாசம். உங்கள் பிள்ளைகளை குறித்து தேவன் வைத்திருக்க திட்டம் தடைபடாது நடக்கும். என் பிள்ளைகளுடைய எதிர்காலம் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது.